இதயக் கூட்டில் காதல் மலர்கிறதே அத்தியாயம் பதிமூன்று. கண்களில் கண்ணீர் குளம் போல கட்டியிருக்க என்ன பேசுவது என்று தெரியவில்லை. இவனுடைய குணம், இவன் எப்படிப்பட்ட கேரக்டர் எதுவுமே இவளுக்கு தெரியவில்லை. பார்ப்பதற்கு மிகவும் பயமாக இருந்தது. தப்பிக்க வழி தெரியவில்லை. ஈஸியாக அவனை தள்ளிவிட்டு ஓட முடியுமா என்று பார்த்தால் அதற்குமே வழி இருப்பதாக தெரியவில்லை. கதவு திறந்துதான் இருந்தது. ஆனால் அவன் பலசாலியாக இருந்தான். இவளால் நிச்சயமாக தள்ளிவிட்டு ஓடி எல்லாம் விட முடியாது. ஆறடி உயரத்தில் இருந்தான். ஏற்கனவே பார்த்து இருக்கிறாள் தான். ஆனால் இத்தனை பலசாலியாக இருப்பான் என்பதை இவள் யோசித்தது கூட இல்லை. ஏன் இவளுடைய சக நண்பர்களை கூட பார்த்திருக்கிறாள். இவன் அளவுக்கு யாருமே இல்லை. அதுவே ஒருவித பயத்தை தர பதட்டத்துடன் கவனித்து கொண்டிருந்தாள். சரி கிளம்பு போகலாம் என்று சொல்ல இப்போதும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். என்ன இப்படி பார்த்தா என்ன அர்த்தம்? என்ன எதிர்பார்க்கிற? என்கிட்ட இருந்து வேற எதையாவது எதிர்பார்க்கிறையா என கேட்டு நிறுத்தியவன் ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் அவளை இழுத்து தன்னோடு அணைக்க வர வேகமாக அவனை தள்ளிவிட்டாள். இதை பாரு, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை. ஒன்று சட்டப்படி என்னை கொண்டு போய் போலீஸில் ஒப்பட. என்ன வருதோ அதை நான் ஏற்றுக்கிறேன். இல்லாட்டி என்னை இப்படியே விட்டுடு, நான் இப்போவே கிளம்பி போகிறேன். விடுறதா? அதுவும் ஒன்னையா? மணி என்ன தெரியுமா? மணியை கொஞ்சம் பாரு என்று சொல்ல வேகமாக நேரத்தை பார்த்தாள். இரண்டு மணியை நெருங்கி கொண்டிருந்தது. இந்த நேர இந்த அர்த்தராத்திரியில் உன்னை வெளியே விட்டால் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எப்படி? அந்த பழியையும் நான் ஏற்றுக்கணுமா? எந்த தப்பு செய்யாமல் நான் உண்டு என்னோட வேலை உண்டுன்னு இருந்தேன். அதுபோல் பழியெல்லாம் நான் வாங்கணுமா என்ன என்று கேட்க, அப்புறம் என்ன தான் செய்ய சொல்கிறீங்க? செய்யலாமே, நிறைய செய்யலாம். காலையில் வரைக்கும் நேரம் போகிறதே தெரியாமல் விளையாட ஒரு கேம் இருக்குது, விளையாடலாமா என கேட்டபடியே அவளுக்கு அருகே நெருங்க மறுபடியும் வேகமாக, இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்லை, நான் பண்ணினது தப்பு தான், அதுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ கொடுங்க, வாங்கிக்கிறேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க. தண்டனையா? என்ன தண்டனை தரலாம் சொல்லு என்ற கேட்டபடியே அவளை ஒரு மார்க்கமாக பார்த்து வைக்க, இதை பாருங்கள், இந்த மாதிரி பார்க்குற வேலையெல்லாம் வேண்டாம், நீங்கள் சொசைட்டியில் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கிற ஆள், இந்த மாதிரி எல்லாம் கேவலமாக நடந்துக்காதீங்க. ஓஹோ, இப்போ தான் புரியுதா? நான் கேவலமாக நடந்துக்கிறவனா இருந்தால் ஏன் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அதை பற்றி யோசிக்கலையா? நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற காசு பணம்னா சும்மா நினைக்கிறியா? உன் அப்பா வாங்கினது சி சின்ன தொகையெல்லாம் கிடையாது, கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய். அது சின்ன தொகை கிடையாது, உனக்கு தெரியும் தானே? அதை சம்பாதிக்கணுன்னா நீ எல்லாம் ஆயுசுக்கும் வேலை செஞ்சால் கூட சம்பாதிக்க முடியாது. அதிகபட்சம் நீ வெளியே வேலைக்கு போனால் கூட ஒரு ஐம்பதாயிரம் வாங்குவியா? எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த தொகையெல்லாம் சம்பாதிக்கவே முடியாது. அவ்வளோ பெரிய தொகை. நீ அசால்ட்டாக டாக்குமெண்ட்டை தூக்கிட்டு போக வர்ற, அப்படித்தானே?
ப்ளீஸ் இதை பாருங்க, அந்த பணத்தை உங்களுக்கு தரணும் தான். நாங்கள் எப்பவும் ஏமாத்தெல்லாம் நினைக்கல. ஏமாற்ற நினைக்காதவ தான் எகிரி குதிச்சு எடுக்க வந்தியா? இதை நீ நம்ப சொல்கிறியா? பரவாயில்ல இரு, நான் உன்னோட அப்பாவுக்கு இப்போவே ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன். உங்கள் பொண்ணை அனுப்பி வச்சுட்டு என்ன பண்ணுற பெரிய மனுஷான்னு கேட்குறேன் என்று ஃபோனை எடுக்க வேகமாக ஃபோனை அவன் கையிலிருந்து பிடுங்கியிருந்தாள். என்ன செய்கிற, என்ன பண்ணிகிட்ருக்கிற, எதுக்காக கையிலிருந்து இப்போது ஃபோனை வாங்கின என்று கேட்க, இதை பாரு. என்ன? இதை பாருங்கள் ஜெகன் சார், நான் தப்பு பண்ணினேன் இல்லைன்னு சொல்லலை. தயவு செஞ்சு அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல வேண்டாம், அவரால் தாங்க முடியாது. அவருக்கு அவருக்காக தானே இவ்வளவு தூரம் நான் வந்தேன். ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறமா நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். கேட்க நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் நம்ப தயாராக இல்லை. உன் அப்பாவுக்காக நீ என்ன வேணும்னாலும் செய்வியா? கட்டாயமாக என்னால் செய்ய முடியும். நான் வேணும்னா ஒன்று செய்கிறேன். உங்களோட ஆஃபீஸில் ஒரு வேலை போட்டு கொடுங்க. எவ்வளவு சம்பளமோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த ஐம்பது லட்சம் முடிகிற வரைக்கும் நான் உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன். ஹலோ, இப்போ தான் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஐம்பது லட்சம் சின்ன தொகை இல்லை. மாதம் உனக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் போட்டால் கூட வருஷத்துக்கு ஆறு லட்சம் தான் ஆகும். பத்து வருஷமாக பணத்தை கட்டுவியா? அதுக்குள்ளே வட்டி இன்னும் நாற்பது லட்சம் ஏறும் தெரியுமா என்று சொல்ல ஒன்றுமே புரியாமல் திரு திருவென விழித்தாள். கண்களில் இருந்து கண்ணீர் கலங்கி வழிய ஆரம்பித்தது. தயவு செஞ்சு இந்த மாதிரி கண்ணீர் விடாத, அலற பொண்ணுகளை பார்த்தா எனக்கு துளி கூட பிடிக்காது என்று சொன்னவன் யோசனையோடு பால்கனியில் நடக்க ஆரம்பிக்க இவளோ எழுந்து நின்று இருந்தாள். இப்படியே எழுந்து ஓடிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்காத, எல்லா டோரும் பூட்டி இருக்குது. அப்புறமா இது என் வீடு, நீ இங்கே இருந்து எங்கே போவேன்னு என்னால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். அடுத்ததாக மொட்டை மாடிக்கு ஓடிடலாம், அங்கேருந்து குதிச்சிடலான்னு யோசிக்காத, அங்கேயுமே டோருக்கு பூட்டு போட்டு வச்சுருக்கிறேன். அவ்வளவு ஈஸியாக எங்கேயும் போக முடியாது என்று சொன்னபடியே இங்குமங்குமாக நடக்க அவனை அவனை அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டிருந்தாள். நீண்ட நேரம் வரையிலுமே இங்குமங்குமாக நடைபோட்டு கொண்டிருக்க இவளோ அவனின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாள். சற்று நேரம் சுற்றிய பிறகு நேரடியாக வந்து, சரி கிளம்பு, நேராக கொண்டு போய் உன்னோட வீட்டில் விட்டுட்டு வரேன். என்னோட வீட்டுக்கு எதுக்காக என்று கேட்க, இதென்ன கேள்வி, இந்நேரத்துக்கு உன்னை ரோட்டில் விட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் வேற வேணையே வேண்டாம். நிச்சயமாக பொழுது விடியும் போது உனக்கு என்ன ஆகி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஊருக்குள்ளே அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளவு தூரம் எகிரி குதிச்சு வந்திருக்கிற, இன்னும் கொஞ்சம் என்னை நம்பலாம். நல்லவனா நம்பினாலும் சரி, கெட்டவனா நினச்சாலும் சரி, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. வா வந்து காரில் ஏறு, நேராக கொண்டு போய் உன்னை வீட்டில் விட்டுடுறேன். நீ சொன்னது கரெக்டு தான், நானும் யோசித்து பார்த்தேன் என்ன செய்யலாம்னு. இதுக்கு என்ன முடிவுன்னு நீ கேட்ட மாதிரி ஆஃபீஸில் எல்லாம் வேலை போட்டு கொடுக்க முடியாது, அது சரியும் வராது. ஆனால் இன்னொரு வழி இருக்குது என்று சொன்னபடியே நகர, என்ன வழி என்று அவனிடம் கேட்க, சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி வா, கீழே வந்து ஹாலில் உட்காரு என்று சொன்னவன் உள்ளேயே இரு, வெளியே நாயை அதோட இடத்துல கட்டிட்டு வரேன், அவசர அவசரப்பட்டு வெளியே வந்துட்டாத என்று சொன்னபடியே நகர்ந்தான். மேலும் பத்து நிமிடம் காத்திருக்க கதவை திறந்தவன் கிளம்பலாம் வா என்று சொல்லிக்கொண்டு நடக்க இவளோ மனதிற்குள் இங்கிருந்து தப்பிக்க என்ன வழி என யோசிக்க ஆரம்பித்தாள். சார் என்ன, நான் பேசலாமா? சொல்லு. அப்பா ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வீட்டை கொடுத்துட்டு மிச்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற பணத்தை உங்ககிட்ட வாங்கிக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் கூட இப்போ அது சரியான முடிவுன்னு தோணுது. அதுக்குள்ளே இந்த கிறுக்குத்தனம் பண்ணிட்டேன். ப்ளீஸ் நடந்தது எல்லாத்தையும் மறந்துடுங்க. அப்பா கிட்ட பேசி அந்த வீட்டை நீங்களே வாங்கிக்கோங்க என்று சொல்ல, அதை விட என்கிட்ட பெஸ்ட் ஐடியா இருக்குது, என்னன்னு இப்போ சொல்ல மாட்டேன். ஆனால் எப்போவுமே எனக்கு அந்த ஐடியா பிடிக்கல, வேறு ஏதாவது ஐடியா தான் யோசிக்கணும். எனக்கு அந்த பணம் வேணும், இல்லைன்னா அந்த பணத்துக்கு ஏற்ற ஏதாவது ஒரு பொருள் வேணும் என்று நடக்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே புரியலை. என்கிட்ட எதுக்காக எனக்காக வாங்கின நகை கொஞ்சம் இருக்குது, ஆனால் அதெல்லாம் இருபது லட்சம் ரூபாய் தான் வரும் சொன்னாங்க. அதன் அதனால தான் யோசனையாக இருக்குது. நகை மொத்தத்தையும் இப்போ நீங்கள் வாங்கிக்கோங்க, மிச்ச பணத்தை எப்படியாவது ரெடி பண்ண பார்க்குறோம். எப்படி ரெடி பண்ணுவ? வேறு என்ன இருக்குது? எங்கேயும் இடம் வாங்கி போடலை. உங்களுக்கு இருக்கிற மொத்த சொத்தே அந்த வீடு மட்டும்தான். அதை தாண்டி வேறு எதுவும் இல்லைன்னு நல்லா தெரியும். பேங்க் பேலன்ஸ் கூட பெருசாக இல்லை, கவனித்தேன். அதிகபட்சம் ஒரு லட்சம் ரூபா அக்கௌண்ட்டில் இருந்தால் அதுவே அதிகம் போல் இருக்குது. வேறு என்ன பண்ணுவ சொல்லு என்று சொன்னபடியே வண்டியை எடுக்க சற்று நேரம் வரைக்கும் அவளுடைய முகத்தையே பார்த்தவன் மெல்ல வண்டியை எடுத்துக்கொண்டு வெளியேறினான்.